Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம 2 கப்பு ஜவ்வரிசியை வச்சு vathal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு குண்டு ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, அது 2 கப்பு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 4 ஹவர்ஸ்லேருந்து 6 ஹவர்ஸ் ஊறுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா இந்த தண்ணியை நம்ம vathal காய்ச்சறப்ப அதுலேயும் ஊற்றிக்க போகிறோம். சின்ன ஜவ்வரிசி வேணும்னா அது கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஜவ்வரிசி போடுறப்ப நல்லா முத்து முத்தாக பெருசாக தெரியும். அதனால நான் இந்த ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசி ஊறிடுச்சான்னு எப்படி தெரியணும்னா, இப்படி எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி வந்துடும். அதனால் நல்லாவே ஊறி வந்திருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். குக்கரில் இப்போ நான் ஒரு 4 கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். 2 கப்பு ஜவ்வரிசிக்கு 6லேருந்து 8 கப்பு தண்ணீர் வைக்கணுங்க. வச்சுருக்கிற தண்ணியோட நம்ம ஊற வச்சுருக்கிற தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு இல்லை டீ வடிகட்டி வச்சு வடித்து விட்டுருங்க. வடித்து விட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொதிச்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஜவ்வரிசியில் போடுறப்ப நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே சமயம் கடைகளில் பலவிதமான கலர்ஸ் யூஸ் பண்ணி இந்த javvarisivathal விற்கிறாங்க. அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்மளே செஞ்சிடலாம். இப்போ ஜவ்வரிசி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் விழுவாத மாதிரி இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா ஜவ்வரிசி வெந்து மேலே முதங்கி வரும். அந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எப்போவுமே வத்தலுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா அதிகமாக போயிடும் பொரிக்கிறப்ப. லெமன், பெருங்காயத்தூள், ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இந்த ஜவ்வரிசியோடு சேர்த்து கலந்துடலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை அரைச்ச விழுது சேர்த்து நல்லா கிளறுங்க இந்த மாதிரி. இது ஜவ்வரிசியோட எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற ஜீரகத்தை சேர்த்துருங்க. ஜீரகத்தை கையில் தேய்ச்சி கூட சேர்த்துங்க, நல்லாவே இருக்கும். ஜீரகத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது எனக்கு, அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பெருங்காயத்தூளை நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் vathal எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ vathal ஊற்றுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ஜவ்வரிசி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சம்பழத்தை சாறை புழிஞ்சிட்டு ஜவ்வரிசியோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் vathal நல்லாயிருக்கும். அதனால் காரம் புளிப்பு எல்லாம் சேர்த்து இருக்கிறனால. இப்போ தேவைன்னா உங்களுக்கு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட வைக்கலாம். ஆனால் கரெக்டாக எனக்கு ஜவ்வரிசி வெந்து வந்ததுனால அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ ஒரு கட்டலில் நல்லா வெள்ளை துணி விரித்து விட்டுக்கோங்க. நம்ம போடுற வெள்ளை துணி எப்போவுமே நல்ல ஈரமாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம போடுற vathal அதில் நல்லா ஒட்டிக்கும். ஜவ்வரிசியை இப்படி கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றுறப்ப நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ஊற்றிக்கோங்க. நல்லா பெருசாக வேணும்னாலும் பெருசாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கரண்டி எடுத்தால் அதை 2 பகுதியாக ஊற்றுனேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ 2 கப்பு ஜவ்வரிசியில் javvarisivathal செஞ்சுட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நாள் வெயிலில் நல்லா காய விடுங்க. காய விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை எப்படி எடுக்கணுன்னா, எல்லாத்தையும் நல்லா பின்னாடி திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளிங்க. தண்ணி தெளிச்சிங்கன்னா ஜவ்வரிசி எப்படின்னு எடுக்கிறப்ப எல்லாம் தானாக எடுத்துகிட்டு வந்துடும். தண்ணி தெளிக்காத கண்டிப்பாக எடுக்க முடியாது. உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பண்ணுற பாட்டில்லாம் இருந்ததுன்னா அதில் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலும் vathal ஒரு நிமிஷம் கழித்து எடுத்தால் துணியிலேருந்து தானாக விட்டு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த javvarisivathal உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. இனி கடைகளில் போய் கண்டிப்பாக வாங்காதீங்க. vathal எல்லாமே ஈரம் பட்டதுனால நல்லா எடுத்துகிட்டு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் மறுநாள் இல்லை ஒரு 3 நாளைக்கு காய வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கெட்டு போயிடும். vathal எல்லாத்தையுமே நான் எடுத்து முடிச்சிட்டேங்க. கண்ணாடியாட்ட சூப்பராக javvarisivathal. ஆனால் க்ரீனிஷ் கலரில் வரல. ஏன்னா நான் நிறையா பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துல. நீங்கள் நிறைய சேர்த்திட்டு அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ vathal ரெடி. ஒரு 2 நாள் காய வச்சுட்டு நான் பொரிச்சு காட்டுறேன். vathal இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணுங்க. சத்தம் உங்களுக்கே கேட்கும்னு நினைக்கிறேன். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பொரிச்சிட்டு மேலே மிளகுத்தூள் இல்லைன்னா சில்லி பவுட்ரு போட்டு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு javvarisivathal ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கீரை சாப்பாட்டோடு தான் வச்சு சாப்பிட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. நல்லா கருக்கு முறுக்கு javvarisivathal ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.